இன்றைக்கி SBI-யோட Intraday அனாலிசிஸ்க்கு உங்களை வரவேற்கிறேன். ஸோ இன்றைக்கி என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கலாம். மார்க்கெட் ரொம்ப டவுன் ட்ரெண்டாக இருந்துச்சு சார். நமக்கு என்ன ட்ரெண்டாக இருந்தால் என்ன, Intraday ட்ரேடர் பொறுத்த வரைக்கும் அன்னைக்கோட மார்க்கெட்டில் நம்ம பெஸ்ட்டாக என்ன சம்பாதிக்க முடியும் அப்படின்றத மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும். ஸோ வாங்க போகலாம், இன்றைக்கி என்ன மார்க்கெட் நடந்ததுன்னு பார்க்கலாம். அதே மாதிரியான செட்டப், சார்ட் செட்டப் தான். Left hand side five minutes and right hand side one minute வச்சுருக்கேன். விவேப் மட்டும் வச்சுருக்கேன். எம்ஏசிடி கீழே இருக்குது, ரெஃபரன்ஸ்க்காக பார்க்குறதுனா பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ மூவ் பண்ணலாமா? ஸோ இன்றைக்கி மார்க்கெட் வந்து ஒரு பிக் ரெட் கேண்டலுக்குள்ளே மூவ் ஆகுது. மார்க்கெட்டு இன்றைக்கி நம்ம உள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா, இன்றைக்கி வந்து கண்டிப்பாக வாலட்டைலாக இருக்கும் அப்படின்னு தான். ஏன்னா ட்ரம்ப் வந்து நேற்று வந்து நிறைய பேசியிருந்தார். ஸோ அதை எப்படி மார்க்கெட் வந்து டைஜஸ்ட் பண்ணும் நமக்கு தெரியாது. ஸோ வந்து ஒரு காஷனோட தான் நம்ம உள்ளே போவோம். ஸோ அன்னன்னைக்கு என்ன தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரியான செட்டப்போடு தான் நம்ம உள்ளே போகணும். ஸோ இன்றைக்கி வந்து எக்ஸ்ட்ரீம் காஷனோட தான் உள்ளே போயிருப்போம். அதில் என்னென்ன நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கலாம் இப்போ. ஸோ இப்போ நைன் ஃபிஃப்டீன் சேம் ஒரு ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆயிருக்கு. நம்ம எதுவும் ட்ரேட் எடுக்க போகிறது கிடையாது. Nine twenty to nine twenty five இந்த candle, then nine twenty five to nine thirty இந்த கேண்டில். ஓகேங்களா? ஸோ இந்த ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நம்ம அனலைஸ் பண்ணியிருப்போம். ஸோ இதில் என்ன நடந்திருக்கு நமக்கு அப்படின்னு பார்க்கலாம். விவாப்பை விட ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கீழே இறங்கியிருக்கு, பட் நிறையா கீழே இறங்கலை. அண்ட் then again நம்ம இன்றைக்கி எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, ப்ரைஸ் கண்டிப்பாக கீழே இறங்கும் அப்படின்னு தான். அதனால் நாம் என்ன பண்ணலாம், பொலிங்கர் பேண்டோட ஹெல்ப்பு கேட்கலாம். ஸோ பொலிங்கர் பேண்டோட ஹெல்ப்பு கேட்கும்போது பொலிங்கர் பேண்டோட பேண்டை விட கீழே ரொம்ப இறங்கலை price. At the same time band பார்த்தீங்க அப்படின்னா கீழே இறங்குற மாதிரி இருக்குது. ஓகேவா? கண்டினியூஸாக கீழே இறங்கிட்டே போகிற மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஃபார்ம் ஆகும். ஃபார்ம் ஆகும்போது நம்ம காஷனாக இருக்கணும். நான் பேண்ட் எக்ஸ்பேண்ட் ஆகலை, பேண்டு ஸ்குவீஸ் ஆகலை, ஒரு ட்ரெண்டு பக்கமாக போகிற மாதிரியான பேண்ட் வந்து ஃபார்ம் ஆகுது. சரி, இப்போ ஒன் மினிட்ல நமக்கு ஏதாவது நடக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம அங்கே போய் பார்க்குறோம். ஒன் மினிட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே வந்து ப்ரைஸை விட கீழே இறங்கியிருக்கு. நைன் தேர்ட்டிக்கு போய்க்கலாம். இதுதான் nine thirty. So nine thirty இதிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது டைமிங். ஓகே, ஸோ இந்த டைமிங்லேருந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். பொலிங்கர் பேண்ட் ஆன் பண்ணிக்கலாம். ஸோ நைன் தேர்ட்டி இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா பொலிங்கர் பேண்டோட லோயர் லெவல் டச் ஆகுது. பேண்ட் வந்து அதுக்கு முன்னாடி நாள் ஸ்குவீஸ் ஆகி கீழே ஒரு ரிவர் ஃப்ளோ ஆகிற மாதிரி கீழே போகிற மாதிரி ஃப்ளோ ஆக ஆரம்பிச்சிருக்கு. ஸோ நமக்கு இது டவுன் ட்ரெண்ட் அப்படின்னு நமக்கு கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நீங்கள் லைவ் மார்க்கெட்டில் இருந்தீங்கன்னா அழகாக உங்களுக்கு தெரியும், பொலிங்கர் பேண்ட் ஃபார்ம் ஆகும்போது கண்டிப்பாக வந்து இன்றைக்கி டவுன் ட்ரெண்டில் தான் போக போகுது மார்க்கெட். அட்லீஸ்ட் கொஞ்சம் நேரத்துக்கா இல்லை நிறைய நேரத்துக்கான்னு தெரியாது, பட் நீங்கள் எடுக்கிறப்போ அது டவுன் ட்ரெண்டில் தான் போக போகுதுன்னு தெரியும். சரி, ஓகே. இப்போ நமக்கு எந்த ஹெல்ப்பும் இல்லை, பொலிங்கர் பேண்ட்லேயும் ஹெல்ப் இல்லை. ஒன் மினிட் சார்ட் உள்ளே பார்த்தோம், அங்கேயும் நமக்கு எந்த இதுவும் தெரியல. இன்றைக்கி டவுன் ட்ரெண்டில் போகிற மாதிரி இருக்குது, அவ்வளோதான் நமக்கு தெரியுது. ஸோ ட்ரேட் எப்படி நம்ம செட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஏன்னா nine thirty to nine thirty five நம்ம ட்ரேட் எடுக்க ஆரம்பிக்கணும் இல்லையா? ஸோ நம்ம பார்க்கலாம். இப்போ பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா கீழே போகிற மாதிரி தான் இருக்குது ட்ரெண்டு. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், ப்ரைஸ் வந்து ஒரு கேண்டில் ஃபார்ம் ஆகுது. அடுத்த கேண்டில் இந்த நல்லா அந்த கேண்டிலை கவனிச்சு பாருங்க. இந்த கேண்டிலோட ப்ரைஸோட க்ளோசிங்கை விட இந்த கேண்டிலோட ப்ரைஸோட க்ளோசிங் கீழே க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னா, இன்னைக்கு ட்ரெண்ட் வந்து கீழே தான் அப்படின்னு உங்களுக்கு ஃபிக்ஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதுனால ஃபர்ஸ்ட் ஃபிஃப்டீன் மினிட்ஸில் நீங்கள் அனலைஸ் பண்ணி முடிச்சிட்டிங்க. பொலிங்கர் பேண்ட் கீழே போகிற மாதிரி இருக்குது, ப்ரைஸ் வந்து கீழே தான் இருக்குது. இன்றைக்கி ட்ரம்ப் பேசினதை வச்சு உங்களுக்கு ப்ரைஸ் வந்து நீங்கள் வாலட்டைலாக இருக்குன்னு தெரியும். ஸோ கேர்ஃபுல்லாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இதோட க்ளோசிங் ப்ரைஸில் நம்ம செல் பண்ணுறோம். ஓகே, ப்ரொவைடட் என்ன, நமக்கு அடுத்த க்ளோசிங் ப்ரைஸ் வந்து இதோட க்ளோசிங் ப்ரைஸோட கீழே இருக்கணும். அடுத்த கேண்டிலோடது கீழே இருக்கா? கீழே தான் இருக்குது. அதுக்கு அடுத்த கேண்டில் அதுவும் கீழே தான் இருக்குது. அதுக்கு அடுத்த கேண்டில் பார்க்குறோம், அதுவும் கீழே தான் இருக்குது. அதுக்கு அடுத்த கேண்டில் பார்க்குறோம், அதுவும் கீழே தான் இருக்குது. நெக்ஸ்ட் கேண்டில் அது கீழே இருக்குது. அதுக்கு அடுத்த candle down, next candle down, next candle up வருது. ஸோ நாம் இங்கே ஸ்டாப் பண்ணிப்போம். இந்த அப் வருது இல்லையா, அப் க்ளோஸ் ஆகுது இல்லையா, அந்த கேண்டிலை நம்ம ஸ்டாப் பண்ணிப்போம். ஏன்னா ப்ரைஸ் திடீர்னு மூவ் ஆகிடலாம் அப்படின்னு இருக்கும். ஓகே, ஸோ எத்தனை பாயிண்ட்டுங்க? மூணு பாயிண்ட். ஐநூறு ஷேர் வச்சுருந்தீங்கன்னா எவ்வளோ? ஆயிரத்தி ஐநூறுரூபா. எவ்வளோ நேரத்தில்? நைன் தேர்ட்டிக்கு விற்றுருப்பீங்க. இந்த கேண்டிலோட டைமிங் வந்து ten o'clock, half an hour. Okay, so நம்ம இதில் ஸ்டாப் பண்ணுறோம். இதில் ஸ்டாப் பண்ணிவிட்டு இது ஹேமர் கேண்டில். ஓகே, நேச்சுரலி நம்ம என்ன நினச்சிருப்போம்? பை பண்ணணும்னு நினச்சிருப்போம், கரெக்டாக? இப்போ ஹேமர் கேண்டில் விவேப்போட ப்ரைஸ் கீழே இருக்குது, மேலே போகும் நம்ம நினச்சிருப்போம். ஸோ இங்கே வந்து நீங்கள் வாங்கியிருப்பீங்க.
இதோட ஓப்பனிங்கில் நீங்கள் வாங்கியிருப்பீங்க, ஆனால் அதோட க்ளோசிங் கீழே க்ளோஸ் ஆகிடுச்சு. கரெக்டாக? ஸோ இது வந்து உங்களுக்கு லாஸ் இன்னைக்கு, இந்த two points loss. Okay, so அதுக்கடுத்து என்ன பண்ணியிருப்பீங்க? சரி, லாஸ் ஆகிடுச்சு. நெக்ஸ்ட் என்ன பண்ணலாம் பார்க்கலாம், எப்படி செட் ஆகுதுன்னு பார்க்கலாம். இந்த கேண்டில் பார்க்குறீங்க, இந்த கேண்டில் வந்து என்ன ஆகுது, ஒரு இன்டிசிஷனாக இருக்குது. அடுத்த கேண்டில் பார்க்குறீங்க, அதை ப்ரைஸோட கீழே க்ளோஸ் ஆகுது. ஸோ then again நம்ம இங்கே செல் பண்ணியிருப்போம். ஓகேவா? ஸோ இந்த கேண்டிலில் நம்ம செல் பண்ணுவோம். ஏன்? ப்ரீவியஸ் கேண்டிலோட ப்ரைஸ் வந்து அந்த கேண்டிலோட கீழே வருது. அதுக்கடுத்து பாருங்கள், ப்ரைஸ் கீழே தான் க்ளோஸ் ஆகுது. அதுக்கடுத்த கேண்டில் டோஜி கேண்டிலாக ஃபார்ம் ஆகுது. ஸோ நம்ம இங்கே ஸ்டாப் பண்ணிடுவோம். ஓகே, டோஜி கேண்டில் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா, டவுன் ட்ரெண்டில் டோஜி கேண்டில் ஃபார்ம் ஆகுது அப்படின்னா என்ன அர்த்தம்? ஏதோ ஒரு இன்டிசிஷன் இருக்குது மார்க்கெட்டில், ப்ரைஸ் வந்து மேலே மூவ் ஆகலாம் அப்படின்ட்டு. ஸோ இந்த கேண்டில் பாருங்கள், இதில் ஒரு நாலரை பாயிண்ட் நமக்கு கிடச்சிருக்கும். ஸோ மூணு ட்ரேட் இது வரைக்கும் எடுத்திருக்கோம், ரெண்டு ப்ராஃபிட் ஒரு லாஸ். நெக்ஸ்ட் இது ஒரு டோஜி கேண்டில் ஃபார்ம் ஆகுது. ஸோ டோஜி கேண்டில் ஃபார்ம் ஆகும்போதே நம்மளுடைய மைண்ட் எங்கே போகணும்? ஓகே, சம்திங் மார்க்கெட்டில் ஏதோ ஒன்று நடக்க போகுது. ஸோ நம்ம ஒன் மினிட் சார்ட்டையும் க்ளோஸாக அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கணும். அப்போ நம்ம அங்கே ஓடிடலாம். ஒன் மினிட் சார்ட்டை சைட் பை சைட் நம்ம பார்த்துட்டே இருப்போம். Ten thirty five ten thirty five இங்கே இருக்குது, இதுதான் டென் தேர்ட்டி ஃபைவ். தென் இப்போ பொலிங்கர் பேண்ட் கொண்டு வந்து பார்க்கலாம் என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி. இங்கேயும் பொலிங்கர் பேண்ட் கொண்டு வரலாம். ஓகே, லோயர் பேண்டு கீழே டச் ஆகுது. So there is a possibility of upper band touch ஆகிறதுக்கான பாசிபிலிட்டி வருது. ஏன் லோ கீழே வந்துட்டு டோஜி கேண்டில் ஃபார்ம் ஆகுது. ஓகே, ஒன் மினிட் சார்ட்டில் பாருங்கள், ஒன் மினிட் சார்ட்லேயும் ஒரு பாசிபிலிட்டி தெரியுது. ஓகே, ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அப் மூமெண்ட் தெரியுது. அப்போ நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். இங்கே எம்ஏசிடி பாருங்கள், எம்ஏசிடி வந்து இந்த ரெட் கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சு க்ரீன் கலர் வர ஆரம்பிக்குது. அப்போ then we should be careful, we should get alert for a buy. ஓகேங்களா? ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், இங்கே பை பண்ணுவோம். ஏன் எம்ஏசிடி வந்து ரெட்டு முடிஞ்சு க்ரீன் வருது. தென் ஃபஸ்ட்டு க்ரீனில் நான் பண்ண மாட்டேன், அக்ரெசிவாக இருந்தால் பண்ணலாம், பட் இன்றைக்கி நான் பண்ணியிருக்க மாட்டேன். ஏன்னா இன்றைக்கி ஆல்ரெடி மார்க்கெட் எப்படி போகணுன்னே தெரியாது. ஸோ இங்கே நான் பை பண்ணுவேன். ஓகே, ஸோ இங்கே பை பண்ணுறேன் அப்படின்னா இந்த கேண்டிலோட ஓப்பனிங்கில் பை பண்ணுவேன். போலிங்கர் பேண்டோட அப்பர் வரைக்கும் தான் டார்கெட் வச்சுருப்பேன். என்னோடய டார்கெட் ரீச் ஆகிடுச்சு. ஓகே, செல் பண்ணிடுவேன். செல் பண்ணோன்னே என்ன ஆகும், ஆட்டோமேட்டிக்காக ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகுது. பேண்ட் இங்கே பார்த்தா எனக்கு ஸ்குவீஸ் ஸ்குவீஸ் ஆகுது. அதனால் நான் எதுவும் பண்ணலை, கொஞ்சம் வெயிட் பண்ணுறேன், என்ன ஆகுதுன்னு பார்க்கலான்னு வெயிட் பண்ணுறேன். வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது நல்லா பா கவனிங்க. ஸோ ஃபார்ம் ஆகிட்டே வருது கண்டினியூஸாக. கண் நானும் பார்த்துட்டே வரேன். தென் இங்கே எனக்கு ஒரு நல்ல ட்ரேட் கிடைக்கும் பாருங்கள். ஏன்னா நான் க்ளோஸாக அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கணும். ஒரு மாதிரி மார்க்கெட் வந்து ஏதோ நடக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறமா. ஸோ நான் க்ளோஸாக அப்சர்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டே இருக்கேன். தென் கீழே வருது. கீழே வரும்போது நீங்கள் இங்கே கூட ட்ரேட்ஸ் எடுக்கலாம். ஓகே, இந்த ஃபைவ் மினிட்ஸ் பேஸ்ட் ஆன் அதோட ப்ரீவியஸ் கேண்டில் வந்து எனக்கு க்ளோஸ் ஆகிறது வந்து அதோட லோவோட க்ளோஸ் ஆகுது, அதோட லோவோட க்ளோஸ் ஆகுது. அப்படி க்ளோஸ் ஆகிட்டே வரும்போது அந்த ட்ரேட்ஸ்லாம் நீங்கள் எடுத்துகிட்டே வரலாம், நோ ப்ராப்ளம். ஏன்னா வந்து இங்கே நீங்கள் பார்ப்பீங்க இது க்ளோஸ் ஆகுது அப்படிங்கும்போது இங்கே ஒரு ட்ரேட் எடுத்துருக்கலாம். ஓகேங்களா, இங்கே நீங்கள் செல் பண்ண ஆரம்பிச்சிருப்பீங்க. கான்செப்ட் வந்து சேம் தான். நம்ம அன்னன்னைக்கு ஆரம்பித்து இந்த ட்ரேட் வரைக்கும் நம்ம எடுக்கலாம். ஓகே, அந்த ட்ரேட் வரைக்கும் எடுக்கலாம். அங்கே ஒரு மூணு பாயிண்ட். ஏன் இந்த ஒய் க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகிற வரைக்கும் நான் வெயிட் பண்ண மாட்டேன் அப்படின்னா, இதோட டைமிங் நான் சொல்கிறேன். இதோட டைமிங் வந்து லெவன் தேர்ட்டி. ஓகே, இங்கே எனக்கு லெவன் தேர்ட்டி அப்போ லோயர் பேண்ட் டச் ஆகிடுச்சு. ஓகே, ஒன் மினிட் சார்ட்டோட லோயர் பேண்ட் டச் ஆகிடுச்சு. ஸோ லோயர் பேண்ட் டச் ஆகிடுச்சுன்னா நான் அந்த ட்ரேடை விட்டுட்டு வெளியே வந்துடுவேன். ஓகேங்களா, ஸோ வெளியே வந்துட்டேன். தென் இங்கே பாருங்கள், இது க்ரீன் கேண்டில், ஒரு க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகுது. தென் அதை விட அப்பர் க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகுது. ஸோ சேம் லாஜிக் யூஸ் பண்ணுறோம். இங்கேயும் என்ன லாஜிக் யூஸ் பண்ணுறோம், ஒரு கேண்டிலை விட அடுத்த கேண்டில் வந்து மேலே போகுது. அப்போது நான் வந்து பை பண்ணுவேன் டில் அந்த ரூல் பிரேக் ஆகிற வரைக்கும். ஸோ அந்த ரூல் எங்கே பிரேக் ஆகுதுன்னா இங்கே பிரேக் ஆகுது. ஸோ நான் அங்கே விற்றுட்டு வெளியே வந்துடுவேன். இந்த ரெட் கேண்டில் கிட்ட பிரேக் ஆகுது. ஸோ ப்ரைஸ் பார்த்தேன் அப்படின்னா அங்கே நான் விற்றுட்டு வெளியே வந்துடுவேன். அதுக்கப்புறம் பார்க்குறோம் சைட் வைஸ்லேயே மூவ் ஆகிட்டே வருது. திருப்பி பாருங்கள், இந்த ஒரு க்ரீன் கேண்டில் வருது, அடுத்த க்ரீன் கேண்டில் மேலே போகுது. ஓகே, ப்ரைஸ் வந்து அப்பர் டச் ஆகுது. ஸோ நான் அந்த க்ளோசிங்கில் ட்ரேட் எடுப்பேன். அதுக்கப்புறம் பாருங்கள், அடுத்தடுத்த கேண்டில் அதே மாதிரி தான் மூவ் ஆகிட்டே வருது. ஸோ அந்த ரூல் பிரேக் ஆகிற வரைக்கும் நான் வந்து ட்ரேட் எடுப்பேன். இங்கே பிரேக் ஆகிடுச்சு அந்த ரூல்.
ஓகே, ஸோ இங்கே அந்த ரூல் பிரேக் ஆகுது. நீங்கள் அந்த இதை வந்து ரெண்டு விதமாக நீங்கள் அணுகலாம். ஒன்று வந்து பொலிங்கர் பேண்ட் டச் ஆகிடுச்சுன்னு வெளியே வந்திருக்கலாம். இல்லை அப்படின்னா இந்த ரெட் கேண்டில் வரைக்கும் நீங்கள் வச்சுருப்பீங்க, க்ளோஸ் ஆகிடுச்சு, ஸோ வெளியே வரணும். ஸோ இங்கே சிக்ஸ் பாயிண்ட்ஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும், எனிவே உங்களுக்கு கிடச்சிருக்கும். ரெண்டாவது மூணாவது விவேப் டச் பண்ணுறது தான் உங்களுடைய டார்கெட். ஓகே, அது டச் ஆகிடுச்சு. ஸோ விவேப் எவ்வளோ பெரிய டவுன் ட்ரெண்ட் மார்க்கெட்லேயும் நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ப்ரைஸ் கீழே தான் போயிருக்கு. கீழே போகும்போது விவேப்பை நோக்கி திருப்பி ப்ரைஸ் வரும். ஆனால் என்னென்னா நீங்கள் ப்ரைஸு கீழே போகிறத விட்டுட்டே இருக்கணும். கரெக்டான நேரத்தில் என்ட்ரி பண்ணும்போது தான் அந்த ஒரு ஜம்ப் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுதான் நம்ம அங்கே பண்ணியிருக்கோம். மானிட்டர் பண்ணிகிட்டே வரோம். ஒன் மினிட் சார்ட்டில் கரெக்டான ஒரு என்ட்ரி கிடைக்குது. நாம் அந்த என்ட்ரியை கரெக்டாக பார்த்து அடிக்கிறோம். விவேப்பை டச் பண்ணிடுது ப்ரைஸ். ஓகே, நீங்கள் இங்கே கவனித்து பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், விவேப்போட ப்ரைஸ் மேலெல்லாம் போகுது, பட் திருப்பி கீழே வந்துடுது. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே பன்னெண்டு மணிக்குள்ளே முடிஞ்சிருது இவ்வளோ வாலட்டிலிட்டியோட. ஓகே, ஸோ இங்கே பாருங்கள், திருப்பி ஃபைவ் மினிட்ஸ் சார்ட்டில் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகுது. ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகும்போது இது ஒரே ஒரு நிமிஷம் நான் டெலீட் பண்ணிக்கிறேன் உங்களுக்கு தெரியணுன்றதுக்காக. இந்த ஒரு ஆறு பாயிண்ட் நம்ம கிடச்சிருக்கோம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், இந்த சார்ட்டில் ஃபைவ் மினிட் சார்ட்டில் பாருங்கள், பேண்டை விட வெளியே போயிடுச்சு. ஸோ நம்ம செல் பண்ணுவோம். பேண்டை விட வெளியே போயிடுச்சு, நாம் தாராளமாக செல் பண்ணலாம். செல் பண்ணும்போது பாருங்கள், அந்த ரெட் கேண்டிலுக்கு கீழே ப்ரைஸ் வந்து கீழே கீழே க்ளோஸ் ஆகிட்டே வருது. ஸோ அந்த ரூல் பிரேக் ஆகிற வரைக்கும் நம்ம செல் பண்ணுவோம். அந்த ரூல் இங்கே பிரேக் ஆகுது. ஸோ நான் செல் பண்ணுறதை நிப்பாட்டிடுவேன். எத்தனை பாயிண்ட்டுங்க? எட்டு பாயிண்ட்டுங்க. ஓகேங்களா? செல் பண்ணுறதை நான் நிப்பாட்டிடுவேன். தென் நான் வெயிட் பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு இங்கே பாருங்கள், இங்கே ஒரு க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகுது. இந்த க்ரீன் கேண்டிலுக்கு மேலே ஒரு க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகுது. ஸோ நான் இங்கே வந்து விற்க ஆரம்பிப்பேன். ஓகேங்களா? விற்க ஆரம்பித்தா எது என்னோட டார்கெட்டுன்னு கரெக்டாக சொல்லுங்கள் பார்ப்போம். விவேப் கரெக்டாக? விவேப் தான் என்னோடய டார்கெட்டை. விவேப் என்னோடய டார்கெட்டில் விற்றுட்டு வெளியே வந்துடுவேன். இப்போ நீங்கள் இங்கே உட்காந்துட்டு அந்த கேண்டிலோட இன்னொரு கேண்டில் பிரேக் பண்ணுமா அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா நான் எங்கே என்ட்ரி ஆகுறனோ அதுக்கேற்ற மாதிரி தான் என்னோடய டார்கெட் இருக்கணும். ஓகேங்களா?
க்ரீன் கேண்டிலுக்கு மேலே ஒரு க்ரீன் கேண்டில், அந்த க்ரீன் கேண்டிலுக்கு மேலே இன்னொரு க்ரீன் கேண்டில் ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறத நான் எந்த இடத்துல எடுக்கணும்னு எனக்கு தெரியணும். அதே மாதிரி ரெட் கேண்டில் கீழே ஒரு ரெட் கேண்டில், அதுக்கடுத்த ரெட் கேண்டில் இதே மாதிரி போயிட்டே இருக்கிறத அந்த ட்ரேடு நான் எப்போ எடுக்கணும்னு தெரியணும். இங்கே நான் வந்து எடுக்கிறது வந்து க்ரீன் கேண்டிலுக்கு மேலே இன்னொரு க்ரீன் கேண்டில் போகுமான்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்க மாட்டேன். ஏன்னா விவேப்பை டச் பண்ணிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் வந்து திருப்பி கீழே வரும்னு எனக்கு நல்லா தெரியும். ஸோ விவேப்பை டச் பண்ணிடுச்சு, நான் வெளியே வந்துட்டேன். ஓகேங்களா? இன்றைக்கி நிறைய ட்ரேட் எடுத்துட்டோம். இத்தனை மணிக்குள்ளேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் தேர்ட்டிக்குள்ளேயே ஸோ மெனி ட்ரேட்ஸ் எடுத்துட்டோம். ஏன்னா வாலட்டிலிட்டி அந்தளவுக்கு இருந்திருக்கு. ஓகேங்களா? ஒன்றே முக்கால் மணி. ஸோ மோஸ்ட்லி இதோட ஸ்டாப் பண்ணியிருந்திருக்கணும் நம்ம. அதுக்கப்புறமும் ட்ரேடு இருக்குது. ஏன் அப்படின்னா விவேப்போட டச் பண்ணிவிட்டு கீழே வருது இல்லைங்களா? கீழே வந்துட்டு திருப்பி மேலே போகுது. மேலே போகும்போது இந்த ஒரு ட்ரேடும் எடுத்துருக்கலாம் நீங்கள். Then again வந்து இந்த ரெட் கேண்டில் கீழே ரெட் கேண்டில் வருதுல்ல, இந்த ட்ரேடும் நம்ம எடுத்திருந்துருக்கலாம். எடுத்து நம்ம வந்து அதுலேயும் ஒரு ப்ராஃபிட் பார்த்துருக்கலாம். ஸோ இந்த ட்ரேடும் நம்ம எடுக்கலாம். ஓகே, we will take. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகுது, அதுக்கடுத்த ரெட் கேண்டில் ஃபார்ம் ஆகுது. ஸோ நான் அங்கே ட்ரேடு கண்டிப்பாக எடுப்பேன். திருப்பி டவுன் ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னா எது வரைக்கும் போகுது, அது ரூல் பிரேக் ஆகிற வரைக்கும் நான் எடுப்பேன். இங்கே ரூல் பிரேக் ஆகிடுச்சு, ஸோ நான் அதை விட்டுருவேன். எனக்கு இங்கே ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் பாயிண்ட்ஸ். எத்தனை மணிக்கு? டூ ஃபிஃப்டிக்கு நான் வெளியே வந்துடுவேன். மூணே காலுக்கு இன்ட்ராடே முடிஞ்சிரும் இல்லையா? மூணு மணி வரைக்கும் நான் ட்ரேட் எடுத்திருக்கேன், நான் வெளியே வந்துடுவேன். எத்தனை ட்ரேட்ஸ்? நிறைய ட்ரேட்ஸ் இன்றைக்கி எடுத்திருக்கோம். நீங்கள் பாருங்கள் எத்தனை பாயிண்ட்டுன்னு. இங்கே ஒரு ஏழரை பாயிண்ட்டு, ஓகே, இங்கே ஒரு மூணு பாயிண்ட்டு, பத்தரை, இங்கே ஒரு எட்டு பாயிண்ட்டு, பத்தரை, பதினெட்டரை, பதினெட்டு எண்பது, இருபத்தி நாலு எண்பது, இருபத்தஞ்சு நாற்பது, இருபத்தெட்டு நாற்பது, இருபத்தொம்போது பத்து, இருபத்தொம்போது பத்து, இங்கே ஒரு ரெண்டு பாயிண்ட்டு, முப்பத்தொன்று, இங்கே ஒரு மூணு, முப்பத்தி நாலு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தி மூணு, ஒரு forty four minus two forty two points. அதோட ஜாஸ்தி தான் இருக்கும். நான் ரஃபாக கால்குலேட் பண்ணேன். நாற்பது பாயிண்ட்ஸுங்க. நாற்பது பாயிண்ட் இன்ட்டு ஐநூறு ஷேர் இருபதாயிரம் ரூபாய், எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் மார்ஜின் வச்சுருந்தீங்கன்னா இன்றைக்கி உங்களால் டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் உங்களால் ஏர்ன் பண்ணியிருந்திருக்க முடியும். இதுதான் இன்ட்ராடேயோட பவர். முக்கியமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எந்த நேரத்தில் எந்த ட்ரேடை எடுக்கணும்னு நமக்கு தெரியணும். ஸோ அதை பற்றின டிஸ்கஷன், அதை பற்றின நாலேஜ் ஷேரிங் தான் இந்த சேனல். ஸோ உங்களோட நாலேஜையும் நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய சேனலில் இன்னும் அதிகமான வீடியோஸ் இந்த மாதிரி நம்ம போடுவோம். எம்ஏசிடி பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும், ஆர்எஸ்ஐ பற்றி தெரிஞ்சுக்கணும். ஸோ இன்னும் நிறைய விஷயங்கள் பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது. ஸோ இதுதான் இன்னையோட SBI-யோட இன்ட்ராடே அனாலிசிஸ். ஸோ ஓவராலாக நம்ம ஃபார்ட்டி பாயிண்ட்ஸ் வரைக்கும் நமக்கு தெரிஞ்ச மெத்தடை யூஸ் பண்ணி நம்மளால் எடுத்திருக்க முடியும். ஸோ மெனி ட்ரேட்ஸ், பட் இத்தனை ட்ரேட் எடுக்கக்கூடாது. ஃபைவ் ட்ரேட்ஸ் இல்லை சிக்ஸ் ட்ரேட்ஸோட நிப்பாட்டிக்கோங்க இன்ட்ராடே, அதை தாண்டி எடுக்காதீங்க எப்போவுமே. பட் ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்ம இது ஃபுல் யூட்டிலைசேஷன் கிடையாது, பட் செவன்ட்டி எயிட்டி பர்சன்டேஜ் நம்ம யூட்டிலைஸ் பண்ணியிருப்போம். அதுலேயும் வந்து நம்ம இருபதாயிரம் ரூபாய் சம்பாதிக்க முடியும். நம்மளோட எய்ம் என்ன, ஒரு நாளைக்கு ஃபைவ் தௌசண்ட் தான் நம்மளுடைய டார்கெட். பட் இன்னைக்கு இந்த வாலட்டிலிட்டி ஜாஸ்தியாக இருந்ததுனால இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் நம்மளால் சம்பாதிச்சிருக்க முடியும். ஸோ இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ந்து மற்ற வீடியோவும் பாருங்கள். இன்னும் நிறையா வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நேரம் கிடைக்கும் நான் நம்புகிறேன். Until then we'll meet. Bye bye. Thank you. Thank you so much.